இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த தன்வீர் கவுருங்கிறவங்க 2017 ஒரு மாணவியா கனடாவுக்கு போயிருக்காங்க. படிப்பு முடிச்ச பிறகு கடந்த 5 வருஷமா லாரி ஓட்டுநரா கனடால பணிபுரிஞ்சிட்டு வராங்க. பல சவால்கள் மற்றும் ஆண்களுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த பணியில ஒரு பெண்ணா தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் கனடால செட்டில் ஆக விரும்புகிறேன். வருமானம் தான் இங்கே முக்கியம். குடும்ப பொறுப்புகளும் தன் மேலே இருக்கு. அதனால இந்த பணியை தேர்ந்தெடுத்தேன். என்னுடைய அப்பா லாரி ஓட்டுநராக இருந்தார். இப்போ அரசு வேலையில இருக்காரு. எங்ககிட்ட சொந்தமா லாரிகளும் இருந்தது. அதனால இந்த பணி எனக்கு ரத்தத்திலேயே கலந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு லாரி ஓட்டுநர் உரிமம் வேண்டும்னு தன்னுடைய அப்பா கிட்ட சொன்னப்போ அவர் மறுத்துட்டதாகவும், அந்த பணி ரொம்பவே ஆபத்தானது மற்றும் பெண்களுக்கான பணி இல்லைன்னு அவர் சொன்னது தன்னுடைய சொந்த அனுபவத்துல இருந்து அப்பா சொன்னதா அவங்க சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசின அவங்க, நான் இந்த பணியில சேரும்போது என்னை இங்க இருக்கவங்க எளிதில் ஏற்றுக்கவே இல்லை. ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகம் நிறைந்த துறை இது. ஆனா இப்போ பல பெண்கள் பணிக்கு வர்றத பார்க்க மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஓட்டுநரா லாரியை கவனிச்சுக்கிறது என்னுடைய பொறுப்பு. ரோட்ல லாரியோடைய விளக்குகள், டயர்ல காற்று எவ்வளவு இருக்கு போன்றவற்றை சரி பார்க்கறது ரொம்பவே அவசியம். கனடா, அமெரிக்கா ஆகிய 2 நாடுகள்லையும் வானிலை ஒரு பெரிய சவாலா இருக்கு. ஒரு முறை நான் அமெரிக்கால இருந்து கனடாவுக்கு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது டெட்ராய்ட் மிச்சிகன் பக்கத்துல சாலையில பனி குவிஞ்சு கிடந்தது. மணிக்கு 15 கிலோமீட்டருங்கிற வேகத்துல மிதிவண்டியை போலவே குறைவான வேகத்துல ஓட்டினேன். அப்போ லாரி பனியில சிக்கி சுழன்று கிட்டத்தட்ட வலது பக்கம் சாஞ்சிருச்சு. நான் எப்படியோ சமாளிச்சிட்டேன்னு சொல்றாங்க tanveer kaur. லாரி ஓட்டுநரா மாசத்துக்கு $5,000, அதாவது இந்திய மதிப்புப்படி 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறதாவும், இது வழக்கமான வருமானம். ஒரு சொந்தமா லாரி வச்சிருந்தா இன்னும் அதிகமா சம்பாதிக்கலாம்னு சொல்றாங்க tanveer kaur. எனக்கு குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. நான் ஒவ்வொரு வருஷமும் அவங்கள பார்க்க போவேன். இந்த ஆண்டு என்னுடைய அம்மா என்னை சந்திக்க வராங்க. 6 மாசங்கள் என் கூட இருக்க போறாங்க. முன்னாடி ஒரு முறை அம்மா வந்தப்போ நான் ஓட்டுநரா பணிபுரியல. இப்போ என்னை பார்த்தா அம்மாவோடைய எதிர்வினை வேற மாதிரியா இருக்கும். குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்றதுங்கிறது கனடால மிகவும் சவாலான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க அந்த லாரி ஓட்டுநர் tanveer kaur.